அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மரணத்தை தழுவிய மாமன்னர் சுலைமான். காற்று ராஜா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்தினோம். அதன் புறப்பாடு ஒரு மாதமாகும், அதன் திரும்புதல் ஒரு மாதமாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 34 வசனம் 12. வேகமாக வீசும் காற்றை சுலைமானுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். அது நாம் பாக்கியம் செய்த பூமிக்கு அவரது கட்டளைப்படி சென்றது. நாம் ஒவ்வொரு பொருளையும் அறிவோராக இருக்கின்றோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 21 வசனம் 81. அவருக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அவரது கட்டளைப்படி அவர் நினைத்தவாறு பணிந்து அது சென்றது. அல் குர்ஆன் அத்தியாயம் 38 வசனம் 36. எறும்புகளின் பேச்சையும் அறிபவர். அவர்கள் எறும்பு புற்றின் அருகே வந்தபோது, எறும்புகளே, உங்கள் குடியிருப்புகளுக்குள் நுழையுங்கள். சுலைமானும் அவரது படையினரும் அறியாத நிலையில் உங்களை மிதித்துவிடக் கூடாது என்று ஓர் எறும்பு கூறியது. அதன் கூற்றினால் சுலைமான் புன்னகை சிந்தி சிரித்தார். அல் குர்ஆன் அத்தியாயம் 27 வசனம் 18. செம்பு ஊற்று. அவருக்காக செம்பு ஊற்றை ஓடச் செய்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 34 வசனம் 12. இம்மா பெரிய அதிகாரத்தையும் ஆட்சியையும் இறை தூதரையும் ஒரு சேர இணைய பெற்ற ஒரு பாக்கியமிக்க பெரும் மன்னர் சுலைமான், நான் கடவுள் என்று ஒருபோதும் வாதிட்டதில்லை. இதோ அவர் எறும்புகளின் பேச்சை ரசித்தவாறு பணிந்து கனிந்து உதிர்த்த பிரார்த்தனையை பாருங்கள். என் இறைவா, என் மீதும் எனது பெற்றோர் மீதும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி. நன்றி செலுத்தவும் நீ திருப்தியடையவும் நல்லறத்தை செய்யவும் எனக்கு உதவுவாயாக. உனது அருளால் உனது நல்லடியார்களில் என்னையும் சேர்ப்பாயாக என்றார். அல் குர்ஆன் அத்தியாயம் 27 வசனம் 19. இம்மாமன்னரையும் மரணம் தழுவிக் கொண்டது. அவருக்கு நாம் மரணத்தை ஏற்படுத்திய போது பூமியில் ஊர்ந்து செல்லும் உயிரினம் கரையான் தான் அவரது மரணத்தை காட்டிக் கொடுத்தது. அது அவரது கைத்தடியை சாப்பிட்டது.
அவர் கீழே விழுந்ததும் நமக்கு மறைவானவை தெரிந்திருந்தால் இழிவு தரும் இத்துன்பத்தில் இருந்திருக்க மாட்டோமே என்பதை ஜின்கள் விளங்கிக் கொண்டன. அல் குர்ஆன் அத்தியாயம் 34 வசனம் 14. இது ஒரு நல்லடியாரின் வாழ்க்கை, ஒரு நபியின் வாழ்க்கை, நல்ல முன்மாதிரியை, நல்ல எடுத்துக்காட்டை கொண்டது. இவ்வளவு சிறப்புகளை சுலைமான் நபிக்கு அல்லாஹ் வழங்கினான். ஆனால் மரணம் அவரை விடவில்லை. உலகில் வாழும் ஒவ்வொரு முஸ்லிம்களும் மரணத்தை நினைவு கூர்ந்து வாழும் நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.